சந்திரனோட ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆழ்கடலே ஈர்க்கக்கூடிய ஒரு சக்திங்கிறது இந்த சந்திரனுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அப்படிதாங்க இந்த கடகராசி அன்பர்களும் எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய, எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி படைச்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். கடகராசியில் பிறந்தவங்க தன்னை தாண்டி வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. மிகச்சிறந்த தலைவர்கள். ஒரு அரசியல் துறையாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், ஒரு தலைமை பண்புங்கிறது உங்களுக்கு தேடி வரும். எதுவாக இருந்தாலும் பொறுப்போடு நடந்துக்குவாங்க. இன்பம் துன்பம் எல்லாத்தையும் கடந்து வாழக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த கடகராசிக்காரங்க தான். யார் வீட்லையாவது கடகராசியை சேர்ந்தவங்க இல்லைன்னா கடக லக்னத்தை சேர்ந்தவங்க இருந்துட்டா அப்போதாங்க அந்த வீடு வீடு மாதிரி இருக்கும். அன்பு காட்ட ஒரு ஜீவன் இருக்குன்னா அது கடகராசி அன்புல இருக்கக்கூடிய வீடுன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் கடகராசி அன்பர்களுக்கு சமீப காலமாக நிறைய விஷயங்கள்ல பாதிப்பு இல்லாமலாம் இல்லை. என்னதான் பொறுத்து போனாலும் பாதிப்புங்கிறது கொஞ்சம் இருக்குது. மனித வாழ்க்கைன்னு வந்தாலே மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு முழுசாக நம்பக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரங்க தான். ஆனால் மாற்றத்தை காண்பிக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திர பகவான் தாங்க. ஒரு நேரம் வளர்ந்திருப்பாரு, ஒரு நேரம் தேய்ந்திருப்பாரு. அந்த மாதிரி தான் இந்த கடகராசிக்காரங்களும். பெரும்பாலும் சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டிருக்கிறது உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு சிறப்பான பலன்னு சொல்லலாங்க. என்ன ஒன்று, மனசு மட்டும் ஒரு நிலையில் இருக்காது. இந்த சந்திரன் வளர்ந்து தேய்கிற மாதிரி தான் ஒரு சில நேரம் கம்பீரமாக தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவங்க நீங்கள் ஒரு சில நேரங்களில் கொஞ்சம் நீங்கள் தோண்டு போயிருவீங்க. சின்னதாக தோல்வி பார்த்தாலும் தோண்டு போயிருவீங்க. ஆனால் உங்களுடைய சக்தி நீங்கள் உணர பட்சத்தில் உங்களுக்கு எந்த நிலையாக இருந்தாலும் ஒரு சாதகமான பலன் தாங்க. எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரிங்க, உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தைரியத்தை பொறுத்து தான் உங்கள் வளர்ச்சிங்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் சமீப காலமாகவே மற்றவங்களுடைய உணர்வுக்கு நீங்கள் மதிப்பு கொடுத்தாலும் சரி, மரியாதை கொடுத்துருந்தாலும் சரி, உங்களுக்கு அது மறுபடியும் திரும்ப கிடைச்சிருக்காது. நிறைய வகையில் பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பாதிப்பு கொடுத்துருக்கும், நண்பர்கள் வகையிலையும் பாதிப்பு கொடுத்துருக்கும், வேலையில் அடி அதிகப்படியான டென்ஷனை கொஞ்சம் சந்திச்சிருப்பீங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே ஏகப்பட்ட மன வருத்தம். குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு கேட்டு நடந்திருக்க மாட்டாங்க, அதுவே நிறைய பாதிப்பு கொடுத்துருக்கோம். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி கால்நடை வளர்க்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக செலவு இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் தான். என்ன ஒன்று, பேச்சில் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். நீங்கள் யதார்த்தமான வார்த்தை பேசினா கூட போதாகரமாக பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக இருப்பாங்க. அதனால எங்கே போனாலும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தான். அந்த வகையில் கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்தெந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்தெந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து இந்த நேரத்துல நீங்க வழிபடக்கூடிய தெய்வ வழிபாடு என்னென்ன, இதை எல்லாமே இந்த பதிவுல நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. வரக்கூடிய வாரம் எல்லாமே ராசியில குரு பகவான் இருக்கிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன், பாக்கியஸ்தானத்துல சனி பகவான். இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மை கண்டிப்பா உண்டு. அஷ்டமஸ்தானத்துல ராகு நின்னாலுமே ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்பட வாய்ப்பு இல்லைங்க. இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பு தான். மனசுல கொஞ்சம் குழப்பத்தோடு இருந்திருப்பீங்க, நிறைய கஷ்டங்கிறது கொஞ்சம் கொடுத்துருக்கோம். அந்த அமைப்பு மாறுது.
பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் குறுக்கு வழியில மட்டும் போயிடாதீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்குது. புதுசாக வீடு கட்டுறதுல, கட்டின வீட்டு விரிவாக்கம் செய்யறதுல இது சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே நீங்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. எல்லாமே கணவன் மனைவிக்குள்ள ஒரு நேரம் போல ஒரு நேரம் உங்களால் இருந்திருக்க முடியாது. ஒரு நேரம் சந்தோஷமா சிரிச்சு பேசி மகிழ்ச்சியா இருந்தீங்கன்னா இன்னொரு நேரம் கொஞ்சம் கோவம், கடும் கோபம் ஏற்பட்டிருக்கும், வாக்குவாதம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கும். நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில இது ஒன்று தான், ஒரே மாதிரி இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இந்த வாரம் உங்களுக்கு அப்படி இல்லை. கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. ஒருத்தர் ஒருத்தர் எந்த இடத்துல விட்டு கொடுக்க மாட்டீங்க. போட்டி பந்தயம் ஈடுபட்டாலுமே அமோகமான வெற்றி காத்திருக்குன்னு சொல்லலாங்க. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலும் வேலை கிடைக்கும். ரொம்ப முக்கியமா குல தெய்வத்தோட அருள்ங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் நிறைஞ்சிருக்குது. குல தெய்வத்தோட அருள் இருந்துட்டாலே எல்லா விஷயத்திலும் சாதகம் தான். இந்த நாட்கள்ல குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. தொடர்ந்து நீங்க உங்க குலதெய்வ கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு ஐந்து மண் அகல் விளக்குல தீப ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சிவ வழிபாட்டை மறக்காம இந்த நேரம் செய்ய பாருங்க. ஏன்னா மனசு ஒரு நிலையில இல்லை, பல குழப்பத்தோட இருக்கிறீங்க. என்னதான் கிரக அமைப்பு சிறப்பா இருந்தாலும் இந்த குழப்பத்தை மட்டும் உங்களால் அந்த நேரம் நீக்கிக்க முடியல. அதனால மன அமைதி பெறணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா சிவ வழிபாட்டை செஞ்சுக்கிறது நல்லதுதான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் புதனுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பண வரவுல எந்த பிரச்சனையுமே இல்லை. எடுக்கிற காரியம் நல்லபடியாக முடியும். ஆனால் வாக்குலையும் சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் பேச்சில் மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுத்து பேசணும். சில பல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்க தான் செய்யுது. அதனால எந்த பாதிப்புமே இல்லைங்க. பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா எடுத்த எடுப்புலேயே உங்களுக்கு லாபம் கொஞ்சம் கிடைக்காது, சின்ன ஏமாற்றம் தரும். ஆனால் முயற்சி கைவிடக்கூடாது. பெரிய தொகை உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பதட்டம் வேண்டாம். வேலை பொறுமையாக செஞ்சாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நிதானமாக செய்ய பாருங்க. அவசரப்பட்டு பதட்டப்பட்டு எந்த வேலையும் செய்யறது வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே உங்கள் மேலே குறை சொல்லணும்னு காத்திருக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகம், கொஞ்சம் மனக்கசப்பு வந்துடும். அதனால வேலையில கவனம் கொடுங்க, ஆரோக்கியத்தில் கவனம் கொடுங்க. மற்றபடி சிறப்பு தான். வெளியில சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்குமே குறைச்சிக்க பாருங்க. ஏன்னா வெளி சாப்பாட்டால உங்களுக்கு இந்த நேரம் உடல்நல பாதிப்புங்கிறது ஏற்படும். அதே மாதிரி உங்கள் உடைமைகளை கொஞ்சம் பத்திரமா நீங்கள் இந்த நேரம் வச்சிருக்கிறது நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்குமே நீங்கள் சந்திர பகவானை வழிபாடு செய்யறது நல்லதுதான். சனிக்கிழமையானா சனி பகவானுக்கு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வருது இன்னுமே உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு உண்டான உண்டாகும்னு சொல்லலாங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வேலைன்னு வர்றப்ப நிறைய பேருக்கு இந்த பொறுப்பு வாஞ்ச பதவி கிடைக்கும். மேலிடத்துலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான பலன் தான். அரசாங்க வேலை செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வேலையில கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பான பலன் காத்திருக்குதுன்னு சொல்லலாங்க. சுப நிகழ்ச்சிங்கிறது இனி அடுத்தடுத்து நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்கள் வீடுகளில் ஏற்பட போகுது. அதனால முடிஞ்ச வரைக்குமே சேமிக்க முயற்சி செய்ய பாருங்க. சேமிக்க முடியல உங்க பணம் பணங்கிறது உங்க கையில தங்கலைங்கிற பட்சத்துல உங்க குழந்தைகளோட பேர்ல, உங்க வாழ்க்கை துணையோட பேர்ல நீங்க ஏற்படுத்திக்கிறது நல்லதுதான்.
அதே மாதிரி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நட்சத்திர ரீதியாக கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத நாம மேலுமே இந்த பதிவில் பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வேலையில் நீங்கள் கண்ணு கருத்தமாக இருக்கணுங்க. என்னதான் வேலை சுமையாக இருந்தாலும் மற்றவங்க கிட்ட பொறுப்பை ஒப்படைக்காம நீங்களாவே நேரடியாக கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா சிறப்பான பலன் காத்திருக்குது. ஏன்னா வேலை சுமைங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். இன்னுமே உங்களுக்கு அதிகப்படியான பொறுப்பு தருவாங்க. ஆனாலுமே உங்களுக்கு இறுதியில் நல்ல மாற்றம் தான். உங்கள் திறமைக்கேற்ற ஒரு நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்குது. வேலைன்னு வர்றப்ப எல்லா வகையிலையும் நன்மை தான். தன லாபத்தை தரக்கூடிய நேரம் தான். என்ன ஒன்று, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதுல இயற்கையாகவே ஒரு ஆர்வம் கொண்டவங்களுக்கு இந்த நேரம் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. நிறைய பேருக்கு இந்த ஏமாற்றத்தை சமீப காலமாக கொடுத்துட்டு இருக்கிறதே இந்த பணம் கொடுக்கல் வாங்கல தான். அதுமாதிரி இந்த சொந்த பந்த வகையில் பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு படாத பாடப்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. கொஞ்சம் இனியுமே நீங்கள் இந்த பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. நோய் பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரம் தொந்தரவு இல்லைங்க. ஆயுள் ஆரோக்கியத்தில் தொந்தரவு இல்லை, சின்ன சின்ன தொந்தரவு தான். அதனால தான் வெளி உணவை முடிஞ்ச வரைக்குமே தவிர்க்க பாருங்க. ரொம்ப முக்கியமாக எதிர்பாலின வகையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கோவங்கிறது வேண்டாம். பண வரவு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. காரிய அனுகூலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்துலையும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் வேலையில உங்களுக்கு சிறப்பு தாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். விருந்து மாதிரியான நிகழ்ச்சிகளில் குடும்பத்தோட கலந்துக்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரம் இல்லை. குழந்தைகளாலையும் நல்ல மாற்றம் தான். நிறைய பேர் உதவி கேட்டு நாடி வருவாங்க. ஆனால் உங்களுக்கு உண்டான உதவியை நீங்கள் பொறுத்த வரைக்குமே, தேவையான உதவியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொருளாகவும் பணமாகவும் கொடுக்கறத விட நீங்கள் இந்த நேரம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அன்னதானம் செய்ய பாருங்க. பசிச்சு வரவங்களுக்கு உணவிட பாருங்க. சிறப்பான பலன் காத்திருக்குது. சின்ன சின்ன செலவு இந்த நேரம் திடீர்னு உண்டாகும். நீங்கள் யோசிக்காத அளவுக்கு கொஞ்சம் திடீர் செலவு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய தேவைக்கு இந்த நேரம் நீங்கள் சேமிப்பு வச்சிருக்கிறது நல்லது தான். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா காரியமும் அனுகூலமாக முடியுங்க. முக்கியமான உதவி, முக்கியமான ஒரு நபரால் உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. எதிர்பார்க்குற மாதிரி நல்ல தகவலை வந்து சேரும். விருப்பம் கை கூடும். நண்பர்கள் மத்தியில், மக்கள் மத்தியில், சொந்த பந்த மத்தியில் உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. எங்கே போனாலும் உங்களுக்கு ஒரு அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும். மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப மட்டும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்க பாருங்க. பண வரவுன்னு எடுத்துக்கிட்டா இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அரசியல் துறையை சார்ந்திருக்க கொடுங்க, யாரையும் பகச்சிக்கிறது வேண்டாம். கட்சி தலைவருடைய ஆதரவு சிறப்பாக இருக்குது. கட்சியில மேல்மட்டத்தால கொஞ்சம் அழைக்க பழைக்கக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால அதில் மட்டும் கவனமா இருங்க. கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அற்புதமான நேரம் தான். மதிப்பு மரியாதை கிடைக்கும். நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. கடக ராசி சேர்ந்த பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முழுமையான பலன் பெறக்கூடிய நேரம் தாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே குடும்ப வாழ்க்கையில நிறைய பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க. எந்த ஒரு மனிதராலையும் ஆதாயங்கிறது கிடைச்சிருக்காது. இந்த நேரம் காசு பண்ண அடுத்த பட்சம் ஒரு ஒரு ஆறுதல் சொல்லக்கூட ஆள் இல்லையேன்னு கொஞ்சம் கவலைப்பட்டிருப்பீங்க. வேலை சும்மா ஒரு பக்கம், குடும்பத்தையும் ஒரு பக்கம் பார்க்கணும். இன்னுமே வெளியில வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருந்தால் இன்னும் உங்க நிலைமை ரொம்ப மோசம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு கொஞ்சம் பாதிப்பு சந்திச்சிருப்பீங்க.
பம்பர மாதிரி தாங்க சுற்றிட்டு நீங்கள் வேலை பார்த்துருக்கணும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அது மாறுது. கொஞ்சம் உங்களுக்கு நிம்மதியான சூழ்நிலை தான், வேலைச்சுமை குறையும், குடும்பத்துலையுமே உங்களுக்கு சாதகமான பலன் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய நேரம் தான். நிறைய கஷ்டத்தை கடந்து நீங்கள் இனி வென்று வர போறீங்கன்னு சொல்லலாங்க. கடகராசிக்காரங்களுக்கு பெரும்பாலான பெண்களுக்கு மிஞ்சி மிஞ்சி இருக்கிறது இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் மனசுல ஏதோ ஒரு நம்பிக்கை மட்டும்தான். அந்த நம்பிக்கைங்கிறது இனி உங்களுக்கு கிடைக்கும். நிறைய மாற்றத்தை தரக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களால தான் ஏற்பட போகுது. அதாவது நீங்க எந்த அளவுக்கு முயற்சி செய்றீங்களோ, எந்த அளவுக்கு நம்பிக்கை விடாமல் இருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்கக்கூடிய அமைப்புங்கிறது கடகராசி சிறந்த சேர்ந்த பெண்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு இந்த நேரம் ஆறுதலுங்கிறது கிடைக்கும். அதாவது நீங்க செய்யக்கூடிய எந்த விஷயத்துக்குமே உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாங்க. பண வருமானம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் உங்களுக்கு உண்டு. சேமிப்புங்கிறது கொஞ்சம் இந்த நேரத்தில் உங்களுக்கு தங்குன்னு சொல்லலாம். நிறைய பேர் குழந்தைகளுக்காக தான் வாழக்கூடிய பெண்கள் அதிகமானவங்களா இருப்பீங்க. அந்த குழந்தைகளாலையும் உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல மாற்றம் தான். நன்றி நண்பர்களே.